தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா இன்று நடைபெற்றது.
தாய் திருநாட்டின் எழுபத்தி ஏழாம் சுதந்திர தினம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் தீபக் ஜேக்கப் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். உலக அமைதி மற்றும் சமாதானத்தை வலியுறுத்தும் விதமாக வெள்ளை புறாக்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தீபக் ஜேக்கப் ஆகியோர் பறக்கவிட்டனர். மேலும் மூவர்ண பலூன்களையும் அவர்கள் பறக்கவிட்டனர். அதனைத் தொடர்ந்து திறந்தவெளி வாகனத்தில் பயணித்தவாறு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் காவல்துறையினரின் மிடுக்கான அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது.
இரண்டாம் படை பிரிவினை வழிநடத்தி செல்பவர் காவல் உதவி ஆய்வாளர் வாகன பிரிவு ஆயுதப்படை தஞ்சாவூர் எஸ் ராஜா அவர்கள்.
மேலும் தாட்கோ, முன்னாள் படைவீரர் நலத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் நலத்துறை, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை என ஐந்து துறைகளின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக நூற்றி இருபத்தைந்து நபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.